டூட்டு காக்கா காட்டுல ஒரு மரத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தது. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு சிங்கம் ஒண்ணு வந்ததை பார்த்தது.
அட, இது என்ன? ஏதோ சிங்கம் நம்ம காட்டுல இருக்கு. இத பத்தி நம்ம காட்டு சிங்கராஜா கிட்ட சொல்லணும்
அப்படின்னு டூட்டு காக்காவும் சிங்கராஜாவை பாக்குறதுக்காக போனது.
மகாராஜா, நம்ம காட்டுல வேற காட்டு சிங்கம் ஒண்ணு இருக்கு. எனக்கு அது சரியா படல மகாராஜா.
அப்ப மகாராஜாவும் கோவப்பட்டு இப்படின்னு சொன்னாரு.
என்னது, வேற காட்டு சிங்கமா? எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட காட்டுக்கு வரும். இன்னைக்கு அந்த சிங்கத்தை சும்மா விட போறதில்ல. சொல்லு டுட்டு, அந்த சிங்கத்தை எங்க பார்த்த?
டூட்டு காக்காவும் சிங்க மகாராஜாவை அங்க கூட்டிக்கிட்டு வந்தது. ஆனா அங்க எந்த ஒரு சிங்கமும் இல்ல.
ஏதோ சிங்கம் இருக்குன்னு சொன்னா, ஆனா இங்க எந்த ஒரு சிங்கமும் இல்ல. நீ ஒழுங்கா சிங்கத்தை பாத்தியா இல்லையா?
மகாராஜா, நான் நல்லா தான் பார்த்தேன்.
சிங்க மகாராஜாவும் டூட்டு காக்கா சொன்னதை கேட்டு அக்கம் பக்கம் சுத்தி முத்தி தேடி பார்த்தாரு. ஆனா அங்க எந்த ஒரு சிங்கமும் இல்ல. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு பச்சை கிளி ஒண்ணு வந்தது.
சிங்க மகாராஜா வாழ்க!
யாரு நீ?
மகாராஜா, என் பேரு பச்சைக்கிளி. மகாராஜா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம காட்டுல ஒரு புதுசா நரி ஒண்ணு பார்த்தேன். அத பார்த்த உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு இங்க வந்த மகாராஜா.
எங்க பார்த்த?
என் கூட வாங்க மகாராஜா.
சிங்க மகாராஜாவும் பச்சை கிளி கூட போனாரு. அப்ப அங்க ஒரு இடத்துல ஒரு நரி இருந்தது.
யாரு நீ? நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அந்த நரியும் சிங்கராஜாவை பார்த்துட்டு அங்க இருந்து ஓடி போயிடுச்சு.
பச்சைக்கிளி, நீ என்கிட்ட உண்மையதான் சொல்லியிருக்க. நீ எவ்வளவு விசுவாசமா இருக்க. ஆனா இந்த டூட்டு காக்கா காலங்காத்தாலேயே என்கிட்ட பொய் சொல்லி என்னோட நேரத்தை வீணாக்கிடுச்சு.
என்ன மகாராஜா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஓ, அதுவா, இந்த டூட்டு காக்கா காலையில ஏதோ சிங்கத்தை பார்த்தேன்னு சொல்லுச்சு. நானும் போய் பார்த்தா அங்க எந்த ஒரு சிங்கமும் இல்ல.
அப்படியா மகாராஜா? எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு அழகான, உண்மையான, விசுவாசியான பாதுகாவலன் தான் தேவைப்படுறா மகாராஜா.
ஆமா, நீ சரியா சொன்ன. பேசாம நீயே இரு. நீ அழகாவும் இருக்க, உண்மையாவும் இருக்க. இதுக்கப்புறம் இருந்து நீயே என்னோட உளவாளியா இரு.
சிங்க மகாராஜாவும் டூட்டு காக்காவை பார்த்து இப்படின்னு சொன்னாரு.
இதுக்கப்புறம் டூட்டு காக்கா, நீ என்னோட குகைக்கு வரத பார்த்தேன், அப்புறம் இந்த காட்டை விட்டு விரட்டி அடிச்சிருவேன். புரிஞ்சுச்சா பச்சைக்கிளி? இதுக்கப்புறம் நீ ஏன் எனக்கு உளவாளியா இரு.
அப்படின்னு சொல்லிட்டு சிங்க மகாராஜாவும் பச்சை கிளியும் அங்க இருந்து போயிட்டாங்க. டூட்டு காக்காவும் பாவம் அங்க இருந்து அதோட வீட்டுக்கு போனது. டூட்டு காக்காவும் வீட்டுக்கு வெளியே சோகமா உட்கார்ந்துகிட்டு இருந்தது. அப்ப அந்த பக்கமா மீனு குருவியும் லூனா பாட்டியும் போயிட்டே இருந்தாங்க. டூட்டு காக்கா சோகமா இருக்கிறத பார்த்துட்டு அந்த இடத்துக்கு போனாங்க.
என்ன ஆச்சு டோட்டோ, எதுக்கு சோகமா இருக்க?
ஆ டூட்டு அண்ணா, இதுக்கு முன்னாடி எப்பவும் மகாராஜாக்கு பொறுப்பா காட்டுல என்ன நடக்குதுன்னு வேவு பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களை எப்பவும் சந்தோஷமா தானே பார்த்துட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி சோகமா இருக்கீங்க?
அதை ஏன் கேக்குற மீனு? நான் எப்பவும் உண்மையாதான் மகாராஜாக்கு இருப்பேன். நான் இன்னைக்கு ஒரு சிங்கத்தை பார்த்தேன். அத மகாராஜா கிட்ட சொன்னேன்.
ஆனா மகாராஜா என்ன நம்பவே இல்ல. பச்சைக்கிளி உண்மையா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன வேலையை விட்டு நிறுத்திட்டாரு. நான் மகாராஜாக்கு எவ்வளவு உண்மையா இருந்திருக்கேன். ஆனா மகாராஜா என்ன புரிஞ்சுக்கவே இல்ல.
அப்ப லூனா பாட்டி இப்படின்னு சொன்னாங்க.
டோட்டு காக்கா, இத நினைச்சு நீ ஒன்னும் கவலைப்படாத. கண்டிப்பா நானும் மீனுக்குருவியும் இத பத்தி மகாராஜா கிட்ட பேசுறோம். கண்டிப்பா மகாராஜா உன்னை புரிஞ்சுப்பாரு.
லூனா பாட்டியும் மீனுக்குருவியும் மகாராஜாவை பாக்குறதுக்காக குகைக்கு போனாங்க. அப்ப அத பார்த்த பச்சை கிளி,
மகாராஜா, எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க இந்த காட்டோட மகாராஜா, இது உங்களோட அரண்மனையா இல்ல குருவிங்களோட வீடா?
என்ன பச்சைக்கிளி, என்ன சொல்ற?
மகாராஜா, நான் வேற காட்டு பறவைதான். ஆனா என்னை விட ஒரு சிங்கம் எவ்வளவு சக்திசாலியா இருக்கும். அப்ப அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். ஒரு மகாராஜாவை பார்க்க பெரிய பெரிய ஆளுங்க தான் வருவாங்க. ஆனா இங்க உங்க மேல பயமே இல்லாம சாதாரண பறவைங்கெல்லாம் இங்க ஏன் வரணும்? அவங்களுக்கு இங்க என்ன வேலை இருக்கு?
உனக்கு என்ன பிரச்சனை கிளி? எங்க காட்டு மகாராஜா நீ சொல்ற மாதிரி திமிரு புடிச்சவரு கிடையாது. எங்க காட்டு மகாராஜா எல்லாரையும் சமமாதான் பாப்பாரு.
மகாராஜா, பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் இததான் சொன்னேன். அது எப்படி காட்டுல இருக்க சின்ன சின்ன பறவைகளும் மகாராஜாவும் ஒரே சமமா ஆக முடியும்?
ஆ பச்சைக்கிளி, நீ சொல்றதும் ஒரு வகையில சரியாதான் இருக்கு. நான் இத பத்தி யோசிக்கவே இல்ல. சரி, இந்த முடிவை அப்புறம் எடுத்துக்கலாம். ஆமா, சாதாரணமான பறவைங்களாம் நீங்க என்ன எதுக்கு பார்க்க வந்திருக்கீங்க?
மகாராஜா, நீங்க மத்த காட்டு பறவைங்க சொல்றத கேக்குறீங்க, இந்த காட்டு பறவைங்க சொல்றத கேட்க மாட்டேங்கிறீங்க. இந்த கிளி உங்களை தப்பா வழி நடத்துது.
மீனுக்குருவி, நீ உடனே என்னோட குகையை விட்டு வெளியே போ. லூனா பாட்டி, நீங்களும் வெளியே போங்க. இன்னொரு தடவை நான் உங்களை மாதிரி சாதாரணமான பறவைங்களை பார்த்தா கொன்னுடுவேன். உங்களாலதான் என்னோட இமேஜ் எல்லாம் டேமேஜ் ஆகுது. உடனே நீங்க என்னோட குகையை விட்டு வெளியே போங்க.
மீனுக்குருவியும் லூனா பாட்டியும் குகையை விட்டு வெளியே போனாங்க. அப்ப சிங்க மகாராஜாவும்,
நண்பா, இப்போ சொல்லு, நான் சிங்கராஜா மாதிரி நடந்துக்கிட்டேனா?
ஆமா மகாராஜா, இதுதான் உண்மையான சிங்கராஜா ஆட்சி.
மீனுக்குருவியும் கோவமா ஒரு மரத்தோட கிளையில உட்கார்ந்துகிட்டே இருந்தது.
என்ன ஆச்சு மீனு?
மகாராஜா முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப மாறிட்டாரு லூனா பாட்டி
விடு மீனு, அவருக்கு நேர காலம் வரும்போது அப்ப எல்லாம் புரிய வரும்.
அப்படின்னு கொஞ்ச நாளும் போனது. பச்சை கிளியும் மகாராஜா கிட்ட நல்ல பேர் எடுத்துக்கிட்டே இருந்தது. எப்பவும் மகாராஜாவும் பச்சை கிளி கூட தான் இருந்தாரு. பச்சை கிளியும் மகாராஜாவை ஐஸ் வைக்கிற மாதிரியே புகழ்ந்து புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் சிங்க மகாராஜாவும் பச்சை கிளியும் காட்டுல வலம் வந்துகிட்டே இருந்தாங்க. அப்ப ஒரு இடத்துல ஒரு சிங்கம் ஒண்ணு வந்தது.
நான் இவ்வளவு நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தது இன்னைக்கு நடக்க போகுது. முட்டா சிங்கமே, உன்னை கொன்னு இந்த காட்டை நான் கைப்பற்ற போறேன். அதுக்கப்புறம் இந்த காட்டுல இருக்க பறவைங்க விலங்குகளை வேட்டையாடி கொன்னு சாப்பிட போறேன்.
ஏய், நீ யாரு? இதுக்கு முன்னாடி நான் இந்த காட்டுல உன்னை பார்த்ததே இல்லையே. நீ நினைக்கிறது அவ்வளவு சுலபமா நடக்காது.
அப்ப அந்த இடத்துக்கு ரெண்டு நரியும் வந்தது.
நான் ஒன்னும் சும்மா பேச்சுக்கு சொல்லல. நானும் பல நாளா இந்த காட்டுல நல்லா நோட்ட விட்டுட்டேன். என்னோட பிளான் படி உன்னை கொன்னுட்டா நான் இந்த காட்டுக்கே ராஜாகிடுவேன்.
நண்பா பச்சைக்கிளி, நான் சொல்றேன், நீ போய் அந்த சிங்கத்தை தாக்கு. அப்பதான் தெரியும் நான் யாருன்னு.
பச்சை கிளியும் நரி சிங்கம் எல்லாரையும் பார்த்து பயந்துட்டு சிங்க மகாராஜா கிட்ட இப்படின்னு சொன்னது.
ஐயோ மகாராஜா, நான் பண்ண மாட்டேன். நான் அந்த சிங்கத்துக்கிட்ட மோதுனா அப்புறம் அந்த சிங்கம் என்ன கொன்னுடும்.
நீ என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்க கிளி.
என்ன ஒண்ணு பண்ணிடாதீங்க, நான் இங்க இருந்து போயிடவா?
இல்ல, முடியாது. நான் உங்க ராஜாவை கொல்ல போறேன். ஆமா, நீ அந்த ராஜாவோட விசுவாசி தானே?
ஐயோ இல்ல இல்ல, நான் இந்த காடே கிடையாது. நான் சாதாரணமான ஒரு பறவை தான். நான் போய் எப்படி ராஜாவோட விசுவாசியா இருக்க முடியும்?
அப்ப சரி, உன்னோட உயிர் மேல அவ்வளவு பயம் இருந்தா இங்க இருந்து ஓடி போயிடு.
பச்சை கிளியும் பயந்து அதோட உயிரை காப்பாத்திக்க அங்கிருந்து பறந்து போனது. இதை கேட்ட சிங்கமும் சிங்க மகாராஜாவை கொல்லலான்னு நினைக்கும் போது இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த டூட்டு காக்கா வேகமா வந்து அந்த சிங்கத்தோட கண்ணை கொத்துனது.
எந்த முட்டாள் என்னோட கண்ணை கொத்துனது? என்னால எதையும் பார்க்க முடியலையே. ஐயோ வலிக்குது. நரிங்களா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போங்க, அந்த சிங்கத்தை பிடிங்க.
அந்த நரிகளும் சிங்கராஜாவை தாக்கலான்னு இருக்கும்போது திரும்பவும் டூட்டு காக்கா நிறைய அடிச்சது. அந்த நரிகளும் டூட்டு காக்காவை பிடிக்கிறதுக்காக பின்னாடியே துரத்திக்கிட்டு போனாங்க. டூட்டு காக்காவும் அந்த நரிகளை காட்டோட ரொம்ப தூரத்துக்கு கூட்டிக்கிட்டு போனது. அதே சமயம் சிங்க மகாராஜாவும் அந்த கெட்ட சிங்கத்தோட சண்டை போட்டு அந்த கெட்ட சிங்கத்தை கொன்னுட்டாரு. அப்ப அந்த நரிகளும் திரும்ப வந்து பார்க்கும்போது சிங்கம் இறந்து இருந்தது. அதை பார்த்து பயந்துட்டு அங்க இருந்து ஓடி போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு டூட்டு காக்கா காட்டுல இருக்க அதோட ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தது.
இப்பதான் எனக்கு எல்லாமே புரிய வந்தது. டூட்டு காக்கா, நீ சொன்னதை நான் அப்பவே நம்பி இருந்திருக்கணும். நானும் அந்த கிளி சொன்னதை கேட்டு ரொம்ப மோசமா நடந்துகிட்டேன். எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க.
மகாராஜா, இப்பயாச்சும் புரிஞ்சதே, அந்த கிளி அதோட உயிரை காப்பாத்திக்க உங்களை அம்போன்னு விட்டுட்டு இங்கிருந்து ஓடிடுச்சு. ஆனா டூட்டு காக்கா அதோட உயிரை பணையம் வச்சு உங்களை காப்பாத்திருக்கு. இப்பயாச்சும் புரிஞ்சிருக்கும் டூட்டு காக்கா உங்களுக்கு எப்பவும் உண்மையான விசுவாசின்னு.
டூட்டு காக்கா, நீதான் என்னோட உண்மையான விசுவாசி.
அதுக்கப்புறம் டூட்டு காக்காவும் அந்த காட்டோட திரும்பவும் ஹீரோவா ஆக்கிடுச்சு.
Please subscribe.
காட்டுல ரொம்ப நாளா மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. மீனுக்குருவியும் லூனா பாட்டியும் மழைய பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. லூனா பாட்டி, 3 வாரமா இந்த மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கே, நிக்குமான்னு வேற தெரியல.
ஆமா மீனோ, இந்த மழைனால நம்ம காட்டுல இருக்காங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
சரி லூனா பாட்டி, நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவி அங்கிருந்து பறந்து கொஞ்ச தூரம் போயிட்டு இருந்தது. அப்ப ஒரு இடத்துல ஆட்டுக்குட்டி ஒண்ணு மழையில நடுங்கிட்டு இருந்தது. ஐயோ, இந்த ஆட்டுக்குட்டி இந்த மழையில என்ன பண்ணுது? ஒருவேளை வீட்டுக்கு போற வழிய மறந்துருக்குமோ அப்படின்னு மீனு குருவி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது தள்ளி இருக்கிற மரத்துக்கு கீழே ஒரு குள்ள நரி ஒண்ணு மறைச்சு இருக்கிறத பார்த்தது. இந்த நரிய பார்க்க இந்த காடு மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவி அந்த நரி இருக்க இடத்துக்கு போனது. ஆமா, யாரு நீ? நான் இந்த காட்டுலதான் பல வருஷமா இருக்கேன், உன்னை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே.
நீ கரெக்டா சொல்ற. நான் இந்த காடே கிடையாது. நான் என் காட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு மழையில மாட்டிக்கிட்டேன். இந்த மழை நின்னதும் நான் என்னோட காட்டுக்கு திரும்ப போயிடுவேன்.
ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு மீனுக்குருவி சொல்லிட்டு அங்கிருந்து ஆட்டுக்குட்டி கிட்ட போனது. ஆமா குட்டியாடு, உன் பேரு என்ன? நீங்க என்ன பண்ற? உங்க அம்மா எங்க?
அதுவா, என் பேரு பப்ளு. நான் மலையில விளையாடிக்கிட்டு இருந்தேன். அப்படியே வீட்ல இருந்து ரொம்ப தூரம் வந்துட்டேன். இப்ப எப்படி வீட்டுக்கு போறதுன்னே தெரியல
அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டியும் அழுக ஆரம்பிச்சது. நீ கவலைப்படாத பப்ளு, நான் உன்னோட வீட்டுக்கு கொண்டு போய் விடுறேன்.
ஆனா எங்க அம்மா என்னை திட்டுவாங்களே, எனக்கு அதான் பயமா இருக்கு.
நான் உங்க அம்மா கிட்ட பேசுறேன், உன்னை திட்ட மாட்டாங்க. சரி வா, நம்ம இப்ப போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவியும் ஆட்டுக்குட்டியும் அங்க இருந்து கொஞ்ச தூரம் போனாங்க. அங்க ஒரு இடத்துல பப்ளுவோட அம்மா பப்ளுவை தேடிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எங்க போன பப்ளு? உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எங்கேயும் என்னை விட்டு போக கூடாதுன்னு. அம்மாவை பார்த்த சந்தோஷத்துல குட்டி ஆடும்,
சரிங்க அம்மா, இதுக்கப்புறம் நான் உங்க பேச்சே கேக்குறேன்.
அப்ப மீனு குருவி இப்படின்னு சொன்னது. சரி பப்ளு, மழை நிக்கிற வரைக்கும் நீ வெளியே வர கூடாது, புரிஞ்சுதா? சரி, நீ இப்ப அம்மா கூட போ. அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டியும் அம்மாவும் அங்க இருந்து போனாங்க. மீனுக்குருவியும் அதோட வீட்டுக்கு திரும்பினது. மீனுக்குருவியும் நடந்த எல்லா விஷயத்தையும் லூனா பாட்டி கிட்ட சொன்னது. மீனுக்குருவி சொன்னதை கேட்ட லூனா பாட்டி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. லூனா பாட்டி, நீங்க இவ்வளவு நேரமா அப்படி என்ன யோசிக்கிறீங்க?
அந்த நரி ஆட்டுக்குட்டிக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டு இருந்தது தானே சொன்னேன். அதான் எனக்கு ஏதோ சந்தேகமாவே இருக்கு.
அப்படிலாம் இல்ல லூனா பாட்டி, அது மழைக்காக அங்க ஒதுங்கி நின்னுட்டு இருந்தது. மழை நின்னதும் இங்க இருந்து போயிடும். சில நாளைக்கு அப்புறம் மீனுக்குருவி ஒரு மரத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தது. அந்த இடத்துக்கு அம்மு குருவி வந்து இப்படின்னு சொன்னது.
மீனு, நீ இங்கதான் இருக்கியா? உனக்கு விஷயம் தெரியுமா? பாவம் ஒரு ஆடு ரொம்ப நேரமா தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்கு தெரியுமா?
ஏன் என்னாச்சு, எதுக்கு அழுகுது? பாவம் அதோட குட்டிய காணோமா, அதான் அது அழுதுகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மு குருவியும் மீனு குருவியும் அங்க இருந்து பறந்து அம்மா ஆடு இருக்கிற இடத்துக்கு போனாங்க. அங்க போய் பார்த்தா அது பப்ளுவோட அம்மா. என்னாச்சு, எதுக்கு அழுகுறீங்க? நேத்து சாயந்தரம் விளையாட போனா, ஆனா விடிஞ்சு இன்னும் வீட்டுக்கு வரவே இல்ல பப்ளு. நானும் காடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், எங்க போனானே தெரியல. நீங்க கவலைப்படாதீங்க, நான் போய் தேடி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவியும் காட்டுல குட்டி ஆடை தேடி போச்சு. அப்ப ஒரு இடத்துல அந்த குள்ள நரி இருக்கிறத பார்த்தது. மீனு குருவியும் அந்த இடத்துக்கு போனது. நீ இந்த பக்கமா எதுனா ஆட்டுக்குட்டி போறத பாத்தியா? அன்னைக்கு கூட மழையில நனைஞ்சுகிட்டு இருந்ததே அந்த ஆட்டுக்குட்டி தான்.
நான் எந்த ஒரு ஆட்டுக்குட்டியும் பார்க்கல.
ஆமா, நீ அன்னைக்கு மழை நின்னதும் இந்த காட்டை விட்டு போயிடுவேன்னு தானே சொன்ன
ஆ, போறேன் போறேன். என்னமோ நீ தான் இந்த காட்டுக்கு ராஜா மாதிரி ஓவரா அதிகாரம் பண்ற. எனக்கு தோணும் போது அப்ப போவேன்.
அப்படின்னு குள்ள நரி சொன்னது. மீனு குருவியோட மனசுல, ஆஹா, இவன் சாதாரணமான ஆளு மாதிரி தெரியல, ஏதோ திட்டத்தோட தான் இந்த காட்டுல இருக்கான். நான் உடனே இந்த விஷயத்த நம்ம காட்டு ராஜா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவி சிங்கராஜாவை பாக்குறதுக்காக போனது. மகாராஜா, நம்ம காட்டுக்கு ஒரு நரி ஒண்ணு வந்திருக்கு.
நம்ம காட்டுக்கு பல விலங்குகளும் பறவைகளும் வர்றது சாதாரண தானே, எல்லாரும் வந்தா நல்லது தானே.
என்ன மகாராஜா சொல்றீங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த நரியும் குட்டி ஆடும் வந்தாங்க.
மகாராஜா, இந்த ஆட்டுக்குட்டி நேத்துல இருந்து காணாம போயிடுச்சுன்னு மீனு குருவி சொன்னது. நானும் காடு முழுக்க தேடி இந்த குட்டி ஆடை கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் மகாராஜா, இந்த காட்டுக்கு யாரும் புதுசா வரக்கூடாதா என்ன? என்ன மீனு குருவி இந்த காட்டை விட்டு வெளியே போக சொல்லுது மகாராஜா.
அப்படின்னு நரி சொன்னதை கேட்ட மகாராஜா,
எவ்வளவு நல்ல நரி, அந்த ஆட்டுக்குட்டிய கொன்னு சாப்பிடாம பத்திரமா நம்ம கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்கு. இந்த நரியவா இந்த காட்டை விட்டு போக சொன்ன? சிப்பாய்களா, இந்த மீனு குருவிய பிடிச்சு ஜெயில அடைங்க
அப்படின்னு மகாராஜா சொன்னதும் சிப்பாய்களும் மீனு குருவிய ஜெயில்ல போட்டாங்க.
நரி, நீ இந்த காட்டுல தாராளமா தங்கலாம்.
அப்படின்னு சொன்னதும் நரியும் அந்த காட்டுக்குள்ள போனது. இதையெல்லாம் அம்மு குருவியும் பார்த்தது. அங்க இருந்து பறந்து லூனா பாட்டி கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னது. நம்ம காட்டு ராஜா மீனு குருவிய ஜெயில்ல அடைச்சிட்டாரு. மீனு குருவி என்கிட்ட அப்பவே சொன்னது, அந்த நரி ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டு இருந்தது, அந்த ஆட்டுக்குட்டிய நோட்டம் விடுதுன்னு. நம்ம எப்படின்னா நம்ம மீனு குருவிய ஜெயில இருந்து வெளியே கொண்டு வரணும். லூனா பாட்டி, நீ ஒன்னும் கவலைப்படாத அம்மோ. அந்த நரி இந்த காட்டுக்கு எந்த விஷயமா வந்திருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சாலே நம்ம மீனு குருவிய ஜெயில இருந்து வெளியே கொண்டு வந்துடலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளா லூனா பாட்டியும் அம்முக்குருவியும் அந்த நரிய ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நரியும் மத்த விலங்கு கிட்ட இருந்து கறி உணவு எல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. எல்லா விலங்குகளும் மகாராஜாக்கு இந்த நரி ஃப்ரெண்டுன்னு எதுவுமே பண்ணாம பயந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நரியும் ஒரு நாள் குட்டி ஆடு வீட்டுக்கு போனது. அங்க ஆட்டுக்குட்டியும் வீட்டுக்கு முன்னாடி அங்கேயும் இங்கேயும் ஓடி விளையாடிக்கிட்டு இருந்தது. இத அந்த நரியும் பாத்துக்கிட்டு இருந்தது. அந்த நரிக்கே தெரியாம லூனா பாட்டியும் அம்முக்குருவியும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க.
போ, போய் சீக்கிரமா மகாராஜாவை இங்க கூட்டிக்கிட்டு வா.
நான் கூப்பிட்டா மகாராஜா வருவாரா?
ஒரு அநியாயம் நடக்குது, நீங்க வந்து பாருங்கன்னு சொல்லு, கண்டிப்பா வருவாரு
அப்படின்னு லூனா பாட்டி சொன்னதை கேட்டு அம்முக்குருவியும் அங்கிருந்து பறந்து சிங்கராஜா குகைக்கு போனது.
பறவையே, உனக்கு என்ன ஆச்சு? எதுக்கு என்ன பார்க்க வந்திருக்க?
மகாராஜா, நம்ம காட்டுல ஒரு அநியாயம் நடக்குது. தப்பு பண்ணவன் நம்ம காட்டுல வெளியே சுத்திட்டு இருக்கான். நீங்க என் கூட வந்து பாருங்க அப்படின்னு அம்முக்குருவி சொன்னதும் சிங்கராஜாவும் அம்முக்குருவி கூட போனாரு.
மகாராஜா, நீங்க இங்க வந்ததுக்கு நன்றி. இங்க என்ன நடக்குதுன்னு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்து பாருங்க.
சிங்கராஜாவும் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டு இருந்து நடக்கிறத பார்த்தாரு. அந்த நரியும் ஆட்டுக்குட்டி கிட்ட போனது.
இன்னைக்கு என்னோட கறி விருந்தே நீதான் குட்டி ஆடு.
நீ என்ன சொல்ற? நீ தான் அன்னைக்கு என்ன கண்டுபிடிச்சு எங்க அம்மா கிட்ட சேர்த்த. இன்னைக்கு ஏன் இப்படி சொல்ற?
முட்டாள் குட்டியாடு, அது என்னோட பிளான். இந்த காட்டுல மீனுக்குருவி ரொம்ப அறிவாளியா இருக்கு. அது இருந்தா என்னோட திட்டம் நிறைவேறாது. நான் தான் பிளான் பண்ணி ஜெயில போட வச்சேன்.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஓ அதுவா, நீ அன்னைக்கு தொலைஞ்சு போனத நான் பார்த்தேன். உன்னை கண்டுபிடிச்சு கொடுத்தா மகாராஜாக்கு என் மேல நம்பிக்கை வரும். அதுக்கப்புறம் மீனுக்குருவி மேல கோவப்பட்டு ஜெயில போடுவாரு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணாலும் மகாராஜாக்கு எந்த ஒரு சந்தேகமும் வராதுல. உன்னை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு நானும் என்னோட காட்டுக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் என்னை யாரும் தேடி வரமாட்டாங்க
அப்படின்னு சொல்லிட்டு நரியும் அந்த ஆட்டுக்குட்டி கிட்ட போனது. அத பார்த்த சிங்க மகாராஜாவும் அந்த இடத்துக்கு போனாரு. சிங்கராஜாவை பார்த்ததும் நரிக்கு ஒண்ணுமே புரியல.
ஓ, இதான் உன்னோட பிளானா? என்னோட காட்டு பறவைங்க மேலேயே பழிய போட்டிருக்க. என்னோட காட்டு விலங்க வேட்டையாடலான்னு பிளான் பண்ணிருக்க. உன்னை இதுக்கப்புறம் சும்மா விட மாட்டேன்
அப்படின்னு சொல்லிட்டு சிங்க மகாராஜா நரி கூட சண்டை போட்டு நரியே கொன்னுட்டாரு. அதுக்கப்புறம் லூனா பாட்டி கிட்ட இப்படின்னு சொன்னாரு.
லூனாப்பட்டி, எனக்கு இப்பதான் எல்லாமே புரிய வந்திருக்கு. உங்களை முன்னாடியே நம்பியிருக்கணும்.
பரவாயில்ல மகாராஜா, அந்த நரி உங்களை நம்ப வச்சு ஏமாத்தினதுக்கு அதுக்கு இது சரியான தண்டனை தான்.
அதுக்கப்புறம் சிங்க மகாராஜாவும் மீனு குருவிய விடுதலை பண்ணிட்டாரு. இன்னைக்கு இந்த காட்டுல லூனா பாட்டி ஹீரோவா ஆக்கிட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுல எது ஆட்டுக்குட்டியோட வீடுன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஸ்டோரிஸை பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.